சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு இல்லை, ரூபாய் பதினைந்தாயிரம். புதிய பென்ஷன் ரூல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லிமிட், வயது, கிளைம் என மூன்று முக்கிய மாற்றங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். epfo என்கிற ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் ஆனது இந்தியா முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான பங்களிப்பாளர்களுக்கு ஓய்வூதிய அணுகல் மற்றும் ஓய்வூதியத்தை அணுகுவதற்கான வசதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட மூன்று முக்கியமான மாற்றங்களை செயல்படுத்தியுள்ளது. இந்த மூன்று புதிய மாற்றங்களுமே ஓய்வூதிய நிர்வாகத்தை நவீனமயமாக்குவதற்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கான சலுகைகளை அதிகரிப்பதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய epfo விதிகளின், அதாவது new E P F O rules for two thousand twenty five, இதன் கீழ் என்னென்ன மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன என்பதை விரிவாக காண்போம். அதன்படி முதலாவதாக பென்ஷன் லிமிட் அதிகரிப்பு, இன்க்ரீஸ்டு பென்ஷன் லிமிட். உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது இபிஎஸ் கீழ் அதிகபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறிலிருந்து ரூபாய் பதினைந்தாயிரமாக இரட்டிப்பாக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை முன்னர் குறைந்த வரம்பால் கட்டுப்படுத்தப்பட்ட உயர் வருமானம் கொண்ட ஊழியர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இரண்டாவதாக முன்கூட்டியே ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான வயது வரம்பில் மாற்றம், அதாவது early pension withdrawal age limit. P F மெம்பர்கள் இப்போது ஐம்பது வயதில் இருந்து ஓய்வூதியத்தை பெற தொடங்கலாம். அதன்படி நினைவூட்டும் வண்ணம் இதற்கான முந்தைய வரம்பு ஐம்பத்தி எட்டு வயதாக இருந்தது. இருப்பினும் முன்கூட்டியே பணத்தை திரும்ப பெறுவதை தேர்ந்தெடுப்பது ஓய்வூதிய தொகையை குறைக்க வழிவகுக்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். அதன்படி புதிய விதியின் கீழ் பங்களிப்பாளர்கள் தங்கள் தகுதியான epf பேலன்ஸில் நூறு சதவிகிதம் வரை திரும்ப பெறலாம். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி பங்களிப்புகளும் அடங்கும். மூன்றாவதாக முழுமையான டிஜிட்டல் ஓய்வூதிய கோரிக்கைகள், அதாவது ஃபுல்லி டிஜிட்டல் பென்ஷன் கிளைம்ஸ். ஓய்வூதிய செயல்முறையை நெறிப்படுத்தும் நோக்கத்தின் கீழ் epfo ஆனது அதன் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி உள்ளது. இதன் கீழ் ஓய்வூதியதாரர்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம் மற்றும் கண்காணிக்கலாம். இதற்காக சிபிபிஎஸ் என்கிற மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறை, அதாவது சென்ட்ரலைஸ்டு பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளது. இது பிபிஓ என்கிற ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதிய கட்டண ஆணை, அதாவது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் எந்த வங்கி கிளையிலிருந்தும் பணம் பெற உதவுகிறது. மேலும் மூன்று சீர்திருத்தங்களுமே பென்ஷன் தொடர்பான வெளிப்படைத்தன்மை மற்றும் பென்ஷன் அணுகலை எளிதாக்குவதை நோக்கிய குறிப்பிடத்தக்க மாற்றங்களை குறிக்கின்றன. மேலும் பங்களிப்பாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் சலுகைகளை மிகவும் திறமையாக நிர்வகிக்க முடியும் என்பதையும் உறுதி செய்கின்றன. இபிஎஃப்ஓவின் தரவுகளின்படி இந்த அமைப்பு, அதாவது epfo, இந்தியா முழுவதும் ஆறு கோடிக்கும் மேற்பட்ட செயலில் உள்ள உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து சேவை செய்து வருகிறது. டிஜிட்டல் டூல்களை செயல்படுத்துதல் மற்றும் அதிகரித்த ஓய்வூதிய சலுகைகள் மூலம் மேற்கண்ட புதிய மாற்றங்கள் ஆனது இந்தியாவின் பணியாளர்களுக்கு மிகவும் ரெஸ்பான்சிவ் ஆன மற்றும் உள்ளடக்கிய ஓய்வூதிய முறையை வழங்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். முன்னதாக இந்த புதிய விதிகள் அறிவிக்கப்பட்டதும் குழப்பம் காரணமாக பலரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இருந்தனர். பின்னர் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை எடுக்க எவ்வளவு காலமாகும், நூறு சதவீதம் பணத்தை எடுக்க எவ்வளவு காலமாகும் என்று விளக்கம் அளித்து epfo ஆனது நிலைமையை சரி செய்தது. அதன்படி வேலையின்மையின் போது வருங்கால வைப்பு நிதியை முன்கூட்டியே ஃபைனல் செட்டில்மெண்ட் ஆக பெறுவதற்கான குறைந்தபட்ச காலத்தை ஏற்கனவே உள்ள இரண்டு மாதங்களிலிருந்து பனிரெண்டு மாதங்களாகவும், இறுதி ஓய்வூதியத்தை திரும்ப பெறுவதற்கான குறைந்தபட்ச காலத்தை இரண்டு மாதங்களிலிருந்து முப்பத்தி ஆறு மாதங்களாகவும் அதிகரிப்பதாக epfo அறிவித்து இருந்தது. குறிப்பாக வேலையின்மையின் போது pf பணத்தை எடுக்க பனிரெண்டு மாதங்கள் காத்திருக்க வேண்டுமா என்று pf தாரர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அவர்களுக்கு இந்த புதிய விதியை குறித்து epfo விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி ஒரு உறுப்பினர்கள் அதாவது ஒரு உறுப்பினரின் எழுபத்தி ஐந்து சதவீத தொகையை வேலையை விட்டு வெளியேறிய உடனேயே திரும்ப பெறலாம் என்றும், ஒரு வருடம் வேலையில்லாமல் இருந்த பிறகு முழு தொகையையும் திரும்ப பெறலாம் என்றும் epfo விளக்கம் அளித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.